ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் அக்ஷய திதி வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்கள், கடன் தீர்ந்து செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று அக்ஷய திதி வருகிறது. ரொம்பவுமே விசேஷமான நாள். நம்ம மகாலட்சுமி பூஜைகள் வழிபாடுகள் செய்யும் போது நாம் முக்கியமாக ஏற்றக்கூடிய ஒரு விசேஷமான தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த தீபம் யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண பிரச்சனையில் இருப்பவர்கள் அனைவருமே இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை பொதுவாக சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு கிழமையாகும். அந்த சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியத்தை வைத்து இந்த சுக்கிர ஹோரையில் நாம் ஏற்றக்கூடிய தீபத்தினால் நம்ம வீட்டில் கடன் தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியம் என்ன அப்படின்னு நாம பார்த்தோம்னா, வெள்ளை மொச்சை தான் அவருக்கு பிடித்தமான ஒரு தானியம். இன்றைய தினம் நாம் மொச்சை வாங்குவதும் ரொம்பவுமே விசேஷம். மொச்சை வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம், கல்லுப்பு, மஞ்சள், மஞ்சள் கிழங்கு, இந்த மாதிரி நாம் இதற்கு ஒரு லிஸ்டே இன்றைக்கு வந்து போட்டுட்டு இருக்காங்க. அட்சய திதி அன்னைக்கு இந்த பொருள் வாங்குங்க, அந்த பொருள் வாங்குங்க அப்படின்னு. உங்களுக்கு என்ன பொருள் வாங்க வசதி வாய்ப்பாக இருக்குதோ அதை மட்டும் நீங்கள் வாங்குங்க. நாம் இன்றைய நாள் அட்சய திதி அன்று என்ன தீபம் ஏற்றணும்? நிறைய தீபம் ஏற்றுவோம். முக்கியமாக குத்து விளக்கு ஏற்றணும். அதை விட முக்கியமான ஒரு விசேஷமான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளை மொச்ச தீபம் தான். இந்த தீபத்தை நீங்கள் சுக்கிரகோரை நேரத்தில் தான் ஏற்றணும். அப்போ இன்னுமே நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். நீங்கள் மாலை 6 மணிக்கு நீங்கள் நாங்கள் மகாலட்சுமி பூஜை செய்கிறோங்க, அட்சய திதி பூஜை செய்கிறோம், அப்போ நாங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் அப்போவும் நீங்கள் செய்யலாம். இல்லை, இதை வந்து நீங்கள் இரவு 8லேருந்து 9 மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றி விசேஷமாக நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னாலும் இதை தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ நேரத்தை சொல்லியாச்சு. என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வெள்ளை மொச்சை போட்டு பரப்பிக்கோங்க. அதற்கு மேலே காமாட்சி விளக்கு இல்லைன்னா அகல் விளக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளக்கு வச்சு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இது வந்து சுக்கிர பகவானுக்காக நாம் ஏற்றக்கூடிய விசேஷமான தீபம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரகோரை நேரத்தில் நகை வாங்குவது அப்படிங்கிறது சிறப்பானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் இந்த சுக்கிரகோரை நேரத்தில் நகை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இன்றைய நாள் அக்ஷய திதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை.
சித்திரை அமாவாசை முடிந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை தான் நம்ம அக்ஷய திதியாக வழிபாடு செய்வோம். அதனால வளர்பிறை வெள்ளிக்கிழமை அக்ஷய திதி அன்று சுக்கிரகோரை நேரத்துல நாம நகை வாங்குவது அப்படிங்கிறது மிகவுமே அற்புதமான ஒரு நேரம். உங்களுக்கு நகை வாங்குறதுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்க அதை செஞ்சுக்கோங்க. வாய்ப்பு இல்லாதவங்க நீங்க இந்த வெள்ளை மொச்சை தீபத்தை ஏற்றி சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்கள். இந்த வருடம் நீங்க இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அடுத்த வருடம் நீங்க ஒரு வெள்ளி பொருளோ தங்க பொருளோ வாங்குவதற்குண்டான பொருளாதார நிலை மேலோங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றமும் பொருளாதார முன்னேற்றமும் அதிகரிக்கும். அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம ரொம்ப பெருசா 500 ரூபாய் 1000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு யாகமோ ஒரு பூஜைகளோ செஞ்சு கிடைக்கக்கூடிய பலன் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம செய்வதனால் நிறைய நன்மைகளும் நிறைய நற்பயன்களும் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா இதை நாம மிஸ் பண்ணவே கூடாது. வெள்ளை மொச்சா கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபாய் கொடுத்து நீங்க வாங்கினாலே போதும். அதை வந்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சு அதற்கு மேல ஒரு விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக நல்ல விஷயம். அதனால இதை நீங்க என்ன தவறாம இன்றைய தினம் நீங்க செய்யுங்க. கொஞ்சம் முயற்சி தான் இல்லைங்களா? இதை நிறைய பேர் என்னன்றாங்க, இந்த தீபம் ஏத்திட்டா நம்மளுக்கு வந்து பணம் கொட்டிருமா, அப்படியெல்லாம் கிடையாது. எப்பவுமே நாம ஒரு விஷயம் செய்யும் போது எதற்கு நாம நல்லபடியா நடக்கணும்னு சாமியை வேண்டிக்கிட்டு நம்ம செய்யறோம். அது ஒரு மூட நம்பிக்கைன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் இதுவும். சில விசேஷமான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய சில சூட்சமமான விஷயங்கள் நம்மளுக்கு அதிகப்படியான பலனை தரக்கூடியது. எப்பவுமே முன்னோர்கள் சொல்லுவாங்க, திதி அறிஞ்சு செயல்படுபவனை யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த அக்ஷய திருதியை வந்து நாம வந்து மிஸ் பண்ணாம நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு முழுவதும் இருக்கு. காலையில 6:30க்கு வந்து நம்மளுக்கு அக்ஷய திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அதனால நீங்க ஒரு 7 மணில இருந்து இரவு 10 மணி வரைக்குமே நீங்க அக்ஷய திருதி வழிபாடு வந்து நீங்க தாராளமா செய்யலாம். அதுவும் இந்த சுக்கிரகோரை நேரத்துல செய்வது அப்படிங்கிறது இன்னமுமே நம்மளுக்கு கூடுதல் பலன் தரக்கூடியது. அதனால யாருமே மிஸ் பண்ணாம இந்த ஒரு தீபத்தை ஏத்தி நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளத்தை அதிகரியுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.